Welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம செஞ்சேரி மலை ஏரியாவில் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் உங்களுக்கு சமசதுரமான காடு வந்து பாத்தீங்கன்னா சேலுக்கு வந்திருக்குதுங்க. ஸோ இதை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். பாருங்க, இந்த ஃபீல்டு தான் டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இந்த ஃபீல்டு தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மெயின் வாய்க்காலுங்க. மெயின் வாய்க்கால பாருங்க, இது மெயின் வாய்க்கால். மெயின் வாய்க்காலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க இந்த லேண்டு பக்கத்துல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா தோப்பு பண்ணி வச்சிருக்காங்க. காப்பு பாருங்க, அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த ஏரியா பொறுத்தவரை தண்ணி சௌகரியம் நல்லா இருக்குங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நிக்கிறது பிஏபியோட தடம். இந்த தடத்துல இருந்து கரெக்டா நூறு மீட்டர் அந்த பைக் ஒன்று போது வருங்க. அது வந்து தார் ரோடு ஃபேசிங். இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நடந்து போயிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மெட்டல் ரோடுங்க. மெட்டல் ரோடு மேலேயே வந்து இந்த காடு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அந்த பைக் போகுது இல்லைங்களா, அது வந்து தார் ரோடுங்க. தார் ரோட்ல இருந்து திரும்பினதையுமே காடுங்க. உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் ஜலம் மூலம் வந்து பாத்தீங்கன்னா இழுத்த மாதிரி இருக்குதுங்க. நீங்க வந்து தோப்பு பண்றதுக்கு வேற ஏதாவது பர்பஸ் யூஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் நீங்க பண்ணிக்கலாம். இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மண் வகைன்னு பாத்தீங்கன்னா செம்மண்ணுக்கும் சேராது, களிமண்ணுக்கும் சேராது, கலர் மண் மாதிரி வருங்க. நெக்ஸ்ட் இந்த லேண்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போரோ சர்வீஸோ எதுவுமே இல்லை. நம்ம வாங்கினோம்னா நம்ம தான் ஏற்படுத்திக்கணும். ஆனா நீங்க போர் போட்டீங்கன்னா ஒரு முன்னூத்தி ஐம்பதுல இருந்து ஒரு ஐநூறு அடிக்குள்ளேயே வந்து நல்லாவே தண்ணி ஆகுங்க. ரெண்டாவது வந்து இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பஸ் போகுது பாத்தீங்களா, ஸ்கூல் பஸ் போகுது பாருங்க. உங்களுக்கு வந்து நீங்க வீடே எடுத்தீங்கன்னா கூட இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குலாம் வந்து உங்களுக்கு ஸ்கூலு காலேஜஸ் இது எல்லாமே பக்கத்துல இருக்குதுங்க. பெட்ரோல் பங்கு, ஹாஸ்பிட்டல் இது எல்லாமே நியர்பையா இருக்குது. ஸோ நீங்க ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு கட்டி செட்டில் ஆகிற மாதிரி இருந்தாலும் இந்த லேண்ட் உங்களுக்கு தாராளமா சூட் ஆகுங்க. பக்கத்துல அக்கம் பக்கமெல்லாம் சாலை நிறைய இருக்குதுங்க. இந்த லேண்டோட விலை அப்படின்னு பார்க்கும்போதுங்க ஒரு ஏக்கரின் விலை நாற்பது லட்ச ரூபா கேட்கறாருங்க. உங்களுக்கு லேண்ட் பிடிச்சிருந்ததுன்னா லேண்ட் ஓனர்கிட்ட நேராக வந்து பாத்தீங்கன்னா சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம், நேரில் பேசிக்கலாம். இந்த லேண்டை நீங்க பை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.